எய்ட்ஸுக்கு என்னிடம் மருந்து இருக்கிறது என்று ஒரு பேட்டியிலே அவர் சொல்லியிருப்பார்.
சொல்லியிருப்பாரு.
அது வேற ஒன்றும் இல்லை, அந்த கருங்குரங்கு ரத்தம் தான்.
ம் ம்.
பெரிய பெரிய பணக்காரன்லாம், பெரிய கோடீஸ்வரனாக இருக்கக்கூடியவன்லாம் அந்த கருங்குரங்கு ரத்தத்துக்கு ஒரு காலத்தில் அலைஞ்சிருக்கிறான். நம்மளுக்கு தெரியும்.
ஆனா இதை எப்படி வீரப்பனார் தெரிஞ்சுக்கிட்டாரு?
அந்த ரத்தத்தை குடிப்பாருங்கிறதெல்லாம் சும்மா. ஏன் அவருக்கு என்ன எய்ட்ஸாக இருந்தது அதை போய் குடிக்கிறதுக்கு? நடிகர் ராஜ்குமாரை காட்டுக்குள் அழைத்து செல்கிற போது அவருக்கு மூட்டு வலியே போயிடுச்சுன்னு சொல்லும்போது எந்த மருந்து நீங்கள் தேய்ச்சாருன்னு சொன்னீங்க.
ம்
இதுதான் சியான்லேருந்து நெய்ய நெய்யாக வடிஞ்ச அந்த எண்ணெயும் தேல்லேருந்து வடிஞ்ச அந்த நெய்யையும் வந்து பாதுகாப்பார்.
ம்
முஸ்கோந்தி உதப்பைகள் வந்து இது போன்ற உள்காயங்களுக்கு தேவையான மருந்தாக அங்கே பயன்படுத்தப்பட்டது.
ம் ம்
மயிலுடைய தலை இருக்குல்ல, இந்த தலையை கட் பண்ணி அதை பக்குவமாக காய வச்சு அதுலேருந்து நெய் எடுப்பார். தேனியை வந்து ஒரு ஈ கூட செத்துறக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருப்பார். ஏன்னா அவர் என்ன சொல்லுவார்னா, அவா பாவம்ப்பா, அது பொழைச்சிக்கிச்சின்னா இன்னொரு இடத்துல போய் கட்டுங்கப்பா.
ம்
ஒரு மூத்த பத்திரிக்கையாளன்னு சொல்லி ஒரு போர்வையில் ஒருத்தன் பேசிகிட்டு இருப்பான்.
ம்.
அவன் நெஞ்சில் உள்ள மசரெல்லாம் கருகி போச்சுன்னு சொல்லுவான். அவருடைய மரணத்தில் அவருக்கு நெஞ்சில் ஒரு முடி கூட இல்லைங்கிறது எங்களுக்கு தெரியும்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் Mukil Veerappan அவர்கள். வணக்கம்ங்க ஐயா.
வணக்கம்.
காட்டில் வாழக்கூடிய ஒரு மனுஷனுக்கு முக்கிய தேவை வந்து மருத்துவம் அப்படின்ற ஒரு விடயம் எல்லாருக்குமே தேவைப்படும். வேட்டையாடும் போது அடிபடும், மிருகங்களை வந்து சுட்டு இது பண்ணும்போது அந்த சுடு காயம் படும், நெருப்பு காயம் படும், இல்லை வந்து ஆயுதம் தயாரிக்கும் போது வந்து தவறிக வந்து இது பண்றது, கால் இடறி விழறது, பயணத்தின் போது அடிப்படுறது, இது மாதிரி எல்லா போக்குலையும் வந்து ஒரு போராட்ட களமாக தான் அந்த வன வாழ்வே இருக்கும். எனவே அப்போது இருக்கின்ற போது வீரப்பனாருடைய மருத்துவம் எப்படிப்பட்டதா இருக்கும், என்னென்ன மருத்துவத்தை கையாண்டார் வீரப்பனார் அவர்கள்?
அதாவது நான் அவருடன் பயணிக்கிற காலகட்டத்தில் வைத்திருந்த மருந்துகளை பற்றி பேசுவதற்கு தான் என்னால் முடியும். ஆனால் எனக்கு முன்னால் அவர் என்ன செய்தார் என்பதை எங்களிடம் பதிவு பண்ணவில்லை.
ம் ம்
ஆனால் நான் இருந்த காலத்தில் என்ன செய்தார் அப்படிங்கிற ஒரு செய்தி.
ம் ம்
பொதுவாக வந்து இந்த ஃபஸ்ட் எய்டு, முதலுதவி சிகிச்சை என்கிற முறையில் காய்ச்சலுக்கு வந்து அவரே ஊசி போடுவார், மருந்து வச்சுருப்பார், மாத்திரைகள் இருக்கும், தலைவலி மாத்திரை வச்சுருப்பார். எல்லாருக்கும் அதை அந்த மாத்திரை தலைவலியாக கொடுத்துருவார், காய்ச்சலாக கொடுத்துருவார். இந்த காய்ச்சல் ஏன் காடுகளில் வருதுன்னு சொன்னால், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு மாறுகிற போது தட்பவெப்பநிலை சூழல்கள் மாறும்.
மாறும்.
ஒன்று. ரெண்டாவது, நீண்ட நாள் கழித்து குளிப்பது. நான்லாம் முதன் முதலாக போய் 18 நாள் குளிக்காமல் 19வது நாள் தான் குளித்தேன்.
ம்
அப்போ அந்த புதிய தண்ணீர் அங்கே வந்து அந்த சிக்கல் வரும். அப்போ அதிகபட்சமாக நீங்கள் குறிப்பிட்டதை போல் துப்பாக்கி குண்டு காயங்கள் அந்த மாதிரி விஷயமெல்லாம் அங்கே நடக்க வாய்ப்பே இல்லை.
ம்
ஏன்னா அது ஒரு அடர்ந்த வனப்பகுதி. அதிரடிப்படை என்கிற அட்டுழியப்படை காட்டுக்குள் வருகிற போது ரொம்ப இலகுவாக கண்காணித்து அது கனகச்சிதமாக முடிவெடுத்து அங்கிருந்து நகன்று விடுவார்கள். அந்த இடத்துல நிற்க மாட்டாங்க. ஏன்னா தேவையில்லாத சண்டை எதற்கு, தேவையில்லாத உயிர் பலி எதற்கு என்பதை அவர்கள் நிலைநிறுத்தி கடந்து போவார்கள். பொதுவாகவே அங்கே வந்து இந்த காய்ச்சல், இருமல், தலைவலி இது போன்ற மருந்துகளுக்கு ஆங்கில மருந்துகளை பயன்படுத்துவது உண்டு.
ஆனால் மூலிகை மருந்துகள் ஏராளமானவை அங்கே கொட்டி கிடக்கிறது. பொதுவாகவே வீரப்பனார் அவர்கள் பார்த்தீங்கன்னா 2 சட்டை போட்டிருப்பார். ஒரு சட்டை வந்து டைட்டாக இருக்கும், அதில் 2 பக்கம் பை இருக்கும், டைட்டாக போட்டு பட்டன் மாட்டியிருப்பார்.
ம்.
இன்னொரு சட்டை பார்த்தீங்கன்னா முழங்கால் அளவுக்கு இன்னொரு சட்டை போட்டிருப்பார். இப்போ இந்த 2 சட்டையில் பார்த்தீங்கன்னா உள்ளே போட்டிருக்கிற சட்டை வந்து நிறைமாத கர்ப்பிணி தோற்றத்தோடு காட்சி தருவார்.
ம்.
அது என்னென்னா ஒன்றும் இல்லை, மூலிகைகளை பிடுங்கி காய வச்சு அதை அரைச்சி தூள் பண்ணி வச்சுருப்பார். அது எதுக்குன்னு சொன்னால் இந்த மூட்டு வாதங்களோ வலிகளோ வருகிற போது அதை வந்து தேநீராக பருகி சாப்பிடுவார், எல்லாருக்கும் கொடுப்பார். ஒன்று. ரெண்டாவது, இப்போ காடுகளில் வந்து சீயான்னு சொல்லுவாங்க. சீயான்னா பூரான் வகையை சார்ந்தது. மஞ்சளும் கருப்பும் கலந்த நிறமாக அது பெருசாக இருக்கும்.
ம்.
இதை என்ன செய்வார்னு சொன்னால், அந்த பூரா எங்காவது ஊர்ந்து போகுதுன்னு சொன்னால் உடனே பார்த்து 2 குச்சி எடுத்துக்கிடுவார். 2 குச்சி எடுத்து வால் பக்கம் ஒன்று தலை பக்கம் ஒன்று வச்சு அமுக்கி ஒரு நெகிழி பை, அதாவது அந்த பிளாஸ்டிக் பை என்று சொல்லக்கூடிய அந்த பைக்கில் வந்து என்ன செய்வார்னா அதை உள்ளே ஓட்டுவார்.
பை.
உசுரோடவே ஓட்டி அப்படியே கட்டிடுவார். காற்று இருக்கிற மாதிரியே போட்டு கட்டி என்ன செய்வார், வச்சுக்கிடுவார். அதே மாதிரி தேலையும் பயன்படுத்துவார். ஒரு பக்கம் குச்சி வச்சுக்கிடுவார், இன்னொரு பக்கம் குச்சி வச்சுக்கிடுவார். கொடுக்கு பக்கம் இருக்கிற குச்சியை ஒரு அழுத்த அழுத்தி கொடுக்க ஒடிச்சு விட்ருவார். உசுரோட பிடிச்சி அப்படியே பைக்கில் போட்டுக்குவார்.
ம்.
இதெல்லாம் எதுக்குன்னு சொன்னால், நீங்கள் அந்த அந்த சீயான் அல்லது தேள் வகைகள் இருக்கே, இதெல்லாம் என்ன செய்யும்னா ஒரு 20 நாள் 25 நாள் கழித்து அதை எடுப்பார்.
ம்.
எடுத்து பார்த்தா அப்படியே என்ன செய்யும்னா நெய் மாதிரி உருகி கீழே அப்படியே வந்து தேங்கி நிற்கும். அதை ஓட்டை போட்டு பாட்டில் இல்லை நிறைய பிடிப்பாங்க, நிறைய பிடிப்பார்.
1, 2 பூச்சிகள் தான் பயன்படுத்துவாரா இல்ல நிறைய? ம்.
சும்மாவெல்லாம் இருக்க மாட்டார் அவர். அந்த போகிற இடங்கள என்ன கண்ணுக்கு தென்படுதோ அதை பிடிச்சிருவார்.
ம். ம்.
நீங்கள் நடிகர் ராஜகுமாரை காட்டுக்குள் அழைத்து செல்கிற போது அவருக்கு மூட்டு வலியே போயிடுச்சுன்னு சொல்லும்போது எந்த மருந்து நீங்கள் தேய்ச்சாருன்னு சொன்னீங்க?
ம்.
இதுதான் இந்த சியானுடைய அந்த சியான்லேருந்து நெய்ய நெய்யாக வடிஞ்ச அந்த எண்ணெயும் தேல்லேருந்து வடிஞ்ச அந்த நெய்யையும் வந்து பாதுகாப்பார்.
எது அந்த தேள்? ம்.
அதே மாதிரி மயில் இருக்குது பாருங்கள், மயிலுடைய தலை இருக்குல்ல, இந்த தலையை கட் பண்ணி அதை பக்குவமாக காய வச்சு அதுலேருந்து நெய் எடுப்பார்.
ம்.
அது மட்டும் இல்லை, அண்டங்காக்காய் வந்து காடுகளில் எப்போதுமே காக்கா இருக்காது. அது தெரியுமா உங்களுக்கு?
ம். ம். ம்.
மனிதர்கள் வாழ்கிற இடத்துல மட்டும்தான் காக்கா இருக்கும்.
காக்கைகள் இருக்கும்.
அப்போ காட்டுவாசிகள்கிட்ட சொல்லுவார், அப்பா ஏதாவது அண்டங்காக்கா கிடச்சிச்சின்னா அடிச்சுட்டு வாங்கப்பா வேணுப்பா அப்படிம்பாரு. அண்டங்காக்கா தலையை வந்து வெட்டி அதே மாதிரி பாலித்தீன் கவர் போட்டு மடித்து வச்சுருப்பார். அதுலேருந்து நெய் உருக்கி அதில் ஒரு பாட்டில், இவ்வளோ பெரிய பாட்டில் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக எடுத்து அடைச்சி வச்சுருப்பார். அதுதான் அந்த ஆமாம், அப்படி தனித்தனியாக அடைச்சி அதுதான் அந்த வயிற்றுல போட்டு நிரப்பி வச்சுக்க நிறைமாத கர்ப்பிணி மாதிரி இருக்கிற காரணமே அதுதான்.
பூச்சிகள் வேறு, மயில் வேறு, காகம் வேறு. ம்.
அது மட்டும் அல்ல, இப்போ கருங்குரங்கு முஸ்கோந்தின்னு சொல்லுவாங்க இங்கே. இந்த முஸ்கோந்தி என்ன செய்வாங்கன்னா அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய உதப்பைகள்னு சொல்லுவாங்க. அதாவது அது ஜீரண ஆகாமல் இருக்கிற எப்போதுமே கருங்குரங்கு அந்த முஸ்கோந்தி என்ன செய்யும்னு சொன்னால் செங்குரங்கை போல கண்டதுக்கிட்ட எதை திங்காது, இலைகளையும் பழங்களையும் திங்கக்கூடிய ஒரு உயிரினம்.
அதாவது ஜீரண பை ஆகிற அந்த உணவு பை. ம்.
இந்த உதப்பையை வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா வெறும் மூலிகை பழங்களும் மூலிகை இலைகளும் தான் இருக்கும். இது அரைச்சும் அரைக்காமையும் உள்ளே இருக்கும் பாருங்கள். இது என்ன செய்வாங்கன்னா குடல்லேருந்து அப்படி உருவாங்க, உருவி உதப்பையை உழவு எடுப்பார்.
ம்.
எடுத்து என்ன செய்வாங்கன்னா, இப்போ வந்து எடுத்துக்காட்டுக்கு எங்களுக்கு கூட வெற்றின்னு ஒரு தோழர் வந்து பயணித்தார்.
தோழர் ஒருத்தர் இருந்தாரு.
அவர் வந்து ஏற்கனவே 2-3 வழக்கில் உள்ள வெளியில் இருக்கும்போது வழக்காகி காவல்துறையிட்ட வலுவாக ஏதோ காட்சி விட்டுருக்காங்க. அப்போ அந்த தோழருக்கு வந்து என்னென்னா, உடம்பு சரியாகணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த முஸ்கோந்தி உதப்பையை வந்து உச்சாந்தலையிலேருந்து உள்ளங்கார் வர தேய்ச்சிட்டு இப்படியே நிற்பாப்புல, வெயிலில் போய் நிற்பாப்புல, உள்ளாடை மட்டும்தான் போட்டிருப்பாப்புல, இப்படியே போய் நிற்பாப்புல.
ம். ம்.
ஆனால் கிட்டத்தில் போனால் நாத்தம் அடிக்கும், ஆனால் அப்படியே நிற்பாப்புல.
ம்.
நின்றுட்டு அப்புறம் என்ன செய்வாப்புல, அதுக்கு தண்ணி இருக்கிற இடத்துல மட்டும்தான் அந்த மாதிரி செய்வாங்க. தண்ணி இல்லைன்னா அதை தேய்க்க மாட்டாங்க. ஏன்னா குளிக்கணும்ல அடுத்து. அப்புறம் போய் குளிச்சுட்டு வருவார். இரவு கேட்டால் என்ன எப்படி இருக்கணும், அப்பா அண்ணே நல்லா இருக்கணே, ரொம்ப சிறப்பாக இருக்கணே அப்படின்னு சொல்லுவாப்புல. ஆக முஸ்கோந்தி உதப்பைகள் வந்து இது போன்ற உள்காயங்களுக்கு தேவையான மருந்தாக அங்கே பயன்படுத்தப்பட்டது.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடல் புண்ணு இருக்குது அல்லது குடலில் வந்து புழு இருக்குது, அது வந்து சரியாக மோஷன் போகலை, சரியாக வந்து ஏதோ வயிற்றுக்குள்ள ஆகுது அப்படின்னு சொன்னால் குறிஞ்சாக்கீரைன்னு ஒரு கீரை இருக்குது காட்டுக்குள்ளேயே. இந்த கீரை என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பிடுங்கி சீரகமும் பூண்டும் போட்டு நச்சு அதை வந்து கழனி தண்ணின்னு சொல்லுவாங்க, தெரியுமா உங்களுக்கு?
ம். ம்.
அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கும் பாருங்கள், அந்த தண்ணியில் அந்த ரசத்தை வைப்பாங்க. அந்த இலை வந்து கசப்பான இலையாக இருக்கும், ஆனால் சாப்பிடுவதற்கு அவ்வளவு சுவையாக இருக்கும், கசப்பாக இருந்தாலும் கூட. அப்போ இந்த வயிற்று புண்ணை ஆற்றுவதற்காக வந்து சூடு உடம்புல நிறைய வந்துடுச்சுன்னு சொன்னால் அந்த கீரையை வச்சு நாங்கள் தின்றுவோம். அது சமப்படுத்தும், அந்த உடல்நிலையை வந்து சமப்படுத்துகிறது. அதே மாதிரி இன்னொரு இலை பேர் எனக்கு தெரியல, அது வந்து சூறாமுல் செடி மாதிரியே உயர உயரமாக வளரும், மஞ்சப்பூ பூக்கும்.
ம்.
அது அதனுடைய கொழுந்துகளை போய் பிடிங்கிட்டு வந்து துவையரைச்சி சாப்பிட்டா அவ்வளோ என்னென்ன எதுக்குண்ணே இது அப்படின்னு சொன்னோம்னா அவர் சொல்லுவார், இந்த இது வந்து இந்த செரிமானத்துக்கு நல்லதுப்பா அப்படின்னு சொல்லுவார்.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு இங்கே முடியெல்லாம் கொட்டிடுச்சு, இது என்னுடைய பரம்பரை வழுக்கைன்னு சொல்லுவாங்க, எங்கள் அம்மா பரம்பரை வழுக்கைன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஆமா. ம்.
எனக்கு காட்டுக்குள்ளே இருக்கும்போதே முடி கொஞ்சமாக தான் இருக்கும்.
ம்.
அப்போ நான் கேட்பேன், ஆனால் இந்த சொட்டை விழுந்துருமேனே, இதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்றும் இல்லாவா முடிக்கிழங்கு இருக்குது அதை போட்டு தேய்ச்சி கொடுப்போம் அப்படின்னா, பாறையினுடைய இடுக்குகளில் அந்த செடி வளரும். அது பார்த்தீங்கன்னா அதனுடைய வேர்கள் இருக்குது பாருங்கள், அந்த வேர்கள் வந்து முடி மாதிரியே இருக்கும் அப்படியே.
ம்.
அதை என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த இலையை அந்த அப்படியே பிடுங்கி அந்த முடி மாதிரி இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த கிழங்கு இருக்கும், அந்த கிழங்கை பாறையில் போட்டு நல்லா அரைச்சிட்டு தலையில் தேங்கிப்பா, முடி நல்லா முளைக்குன்னு சொல்லுவார்.
ஓ! வீரப்பனுடைய மீசைக்கு காரணமும் அதுதானா?
இல்லை அது இல்லை, அவர் சிறு வயதில் வந்து முழுக்கண்ணு ஒரு பேர் அவருக்கு, முழுக்கண்ணா முடி இல்லாதவன்.
ம். உடம்புல அதிகமா முடி இருக்காதுன்றதுனால அந்த பேர் வச்சாங்க அவருக்கு.
அதை நீங்கள் அவருக்கு வந்து காலுகையெல்லாம் ஒரு முடி கூட இருக்காது.
ம். ம். ம்.
ஒரு மூத்த பத்திரிக்கையாளன்னு சொல்லி ஒரு போர்வையில் ஒருத்தன் பேசிகிட்டு இருப்பான், அவன் நெஞ்சில் உள்ள மசரெல்லாம் கருகி போச்சுன்னு சொல்லுவான் அவருடைய மரணத்தில்.
ம்.
அவருக்கு நெஞ்சில் ஒரு முடி கூட இல்லைங்கிறது எங்களுக்கு தெரியும், கூட பயணிச்சவங்களுக்கு தெரியும். காலுகையெல்லாம் ஒரு முடி கூட இருக்காது. ஆனால் கம்பீரமான மீசையும் அடர்ந்த முடியும் இருப்பதற்கு காரணம் அவர் அடிக்கடி விளக்கெண்ணெய் தான் தேய்ப்பார்.
ஓ!
விளக்கெண்ணெய் தவிர வேறு எந்த எண்ணெயும் அவர் பயன்படுத்த மாட்டார். இப்போ அழகாக வலிச்சு சீவும் போது கூட விளக்கெண்ணெய் தேய்ச்சி விட்டு அப்படியே கண்ணாடி வச்சுக்கிட்டு அழகாக சீவிட்டு சீப்பை திருப்பிக்கிட்டு அப்படி நெளி வைப்பார்.
அவர் தலைமுடியெலாம் அது அந்த காலத்து ஸ்டைலு, சீப்பை திருப்பிக்கிட்டு நெளி வைக்கிறதுங்கிறது நம்ம பார்த்துருக்கோம்.
ம் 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 ம்
இந்த காலத்துலலாம் இங்கே அதெல்லாம் கிடையாது. ஆக அந்த மாதிரி அதனால தான் அவருக்கு வந்து முடி வந்து கருப்பாகவும் மீச அடர்த்தியாகவும் இருந்தது காரணம் விளக்குனதாங்கிறது. அப்புறம் நாங்கள், ஏன்னா அவர் என்ன செய்வார்னா சீவிட்டு அந்த சீப்பில் உள்ள எண்ணெயை எடுத்து மீசையில் தடவிட்டு இப்படியே வருடும் போது அந்த எண்ணெயும் ஒட்டிக்கும், அப்படி கம்பீரமாக தெரியும் அது.
ம்
அப்போ அந்த முடி கரு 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 கருன்னு விளக்குனதான் அதுக்கு காரணம். அவர் வந்து முடி இவ்வளவு வளர்த்தியாக வளர்ந்தது காரணமே. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காடுகளில் இப்போ வந்து நம்ம நடந்து போகும்போது காயம், நீங்கள் குறிப்பிட்டதை போல் எங்கேயாவது விழுந்துடுறோம், காயம் வந்துடுது, ரத்தம் வந்துடுதுன்னு சொன்னால் உன்னிமுள் செடி இலையை பிடுங்குவாங்க. பிடுங்கி நல்லா அரைச்சிட்டு அந்த இலையை வச்சு கட்டும்போது எரியும், திக்கு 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 திக்குன்னு எரியும். கொஞ்ச நேரத்தில் வந்து அது அப்படியே கட்டு கட்டி போட்டு நடக்க ஆரம்பிச்சிருவான். ஆனால் அது சீக்கிரம் காஞ்சிரும். என்னென்னா அந்த செடிக்கு உள்ள மகிமை என்னென்னா சலம் பிடிக்க வைக்காது அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
அந்த மாதிரி மருத்துவ குணம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெட்டுக்காயத்துக்கும் அதே செடியை தான் அவங்க பயன்படுத்துவாங்க.
வெட்டுக்காயங்கள் பட்ட என்ன மாதிரியான மருத்துவம்? ம்.
உன்னிமுள் செடியை தான் அவங்க வெட்டுக்காயத்துக்கும். இப்போ ஒரு தடவை அருவா வெட்டிருச்சு. யாருக்குன்னா சேத்துக்குளியார் வந்து இழைச்சிக்கிட்டு இருந்தார்.
யார? சேத்துக்குளியாரா? ம் ம்
இழைச்சிட்டு இருக்கும்போது, அதாவது மழை முத நாள் பேஞ்சிருக்கு, மறுநாள் வந்து அடுப்பு பற்ற வைக்கணும். அடுப்பு பற்ற வைக்கும் போது அந்த விறகு புகையும், புகை தெரிஞ்சால் எதிரிக்கு தெரிஞ்சு போகும் அப்படிங்கிறக்கா செம்புளிச்சா மரத்தை என்ன செஞ்சார், மேப்பட்டையை அப்படியே வெட்டுவார். அப்படி வெட்டிக்கிட்டு இருக்கும்போது கையில் கொடுவா வெட்டிருச்சு.
ம்
உடனே அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, நான் கண் முன்னாடி பார்த்த சம்பவம், நான் வந்து உன்னிமுள் செடியை பிடுங்கி உடனே அரை அப்படியே வச்சு தேய்ச்சி பாறையில் தேய்ச்சி வச்சு கட்டிட்டாங்க, ஆறிடுச்சு. அதுக்கு அவ்வளோ பவர் இருக்கும். அதே மாதிரி ஒரு முறை வந்து விளையாட்டுத்தனமாக அண்ணன் முத்துக்குமார், மணிகண்டன் போன்ற தோழர்கள்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கையை வந்து பிடிச்சி முத்துக்குமார் இப்படி திருகும்போது கை திருகிடுச்சு.
ம்.
ஆக்சுவலாக அது முடம், ஆனால் ஆமாம் எலும்பு முறிவு தான்.
எலும்பு முறிவு. ம் ம் ம்.
இப்படி திருகிக்கிச்சு, கத்துறாரு கிடந்து. அவர் பெரியவர் அங்கே பக்கத்தில் கொண்டு, என்னப்பா காட்டுக்குள்ளே இதெல்லாம் பண்ணிட்டு திரியிறியே, விளையாட்டாக விளையாட மாட்டேங்கிறீங்கன்னு கொஞ்சம் இல்லை மூத்தவர் தான் அந்த வீரப்பனார் தான் சத்தம் போடுறாரு.
சேத்துக்குளியாரா veerappan அவர்களா? ம் ம்
உடனே சேத்துக்குள்ளியார் என்ன செஞ்சார், கையை நீட்டுங்க கையை நீட்டுங்கன்னு சொல்லிட்டு இப்படி நீட்டினாரு. கையை திரும்பி இருக்கு, நல்லாவே திரும்பி இருக்கு முத்துக்குமாருக்கு. டபக்குன்னு ஒரு ஒடி ஒடிச்சு சரி பண்ணிவிட்டு என்ன செஞ்சார், ஒரு வெள்ளை துணியை வச்சு கட்டி, நாங்கள் மைதா மாவு எப்போதுமே அங்கே வச்சுருப்போம், சில நேரம் புரோட்டா போடுறோம். அந்த மைதா மாவு என்ன செஞ்சார், அது மேலே அப்படியே காய்ச்சி இப்போ வச்சுருங்க சரியாயிரும். 2 நாளையில் சரியாயிடுச்சு. இன்றைக்கி புத்தூர் கட்டுங்கிற பேரில் போலித்தனமாலாம் இங்கே வந்து 8 கட்டு கட்டுறாங்க, 10 கட்டு கட்டுறாங்க, அதெல்லாம் கிடையாது. அவர் ஒரு கட்டு கட்டிட்டு விட்டார், அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு. அந்த எலும்பை கரெக்டாக ஒடிச்சு கரெக்ட் பண்ணிட்டார். ஆக இதோடு மட்டுமல்ல, இப்போ விஷப்பூச்சிகள் வந்து நம்மளை சீண்டுது.
ம்
இப்போ காட்டுக்குள்ளே வந்து என்னென்னா உன்னிமுள் செடியில் வந்து உண்ணிகள் நிறைய இருக்கும். நாங்கள் நடந்து போகிற போது உண்ணிகள்லாம் மேலே ஏறிடும், சட்டைகளெல்லாம் போய் ஒளிஞ்சுக்கும். அப்போ அது என்ன செய்யும்னா நம்ம நம்ம நம்மனு கடிச்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கு என்ன மருந்துனா அந்த உண்ணி இலையை பிடுங்கி இப்படி தேய்ச்சி விட்டு உடம்பு முழுக்க தேய்ப்போம். உடனே அந்த இடத்துக்கு உண்ணி செடி உண்ணி செடியில் உண்ணி வளருது. ஆனால் அதே இலையை பிடுங்கி உடம்புல தேய்க்கும் போது உண்ணி கடிக்க மாட்டேங்குது. அதோடு மட்டுமல்ல, அந்த உண்ணி செடிகள் உண்ணிகள் வந்து கடிக்கிற போது இந்த சட்டை பேண்டு எல்லாத்தையும் என்ன செய்வோம்னா வெந்நீரில் கொதிக்க வச்சு அதுக்குள்ளே நினச்சி துவைச்சி காய போடுவோம். ஏன்னா அந்த உண்ணிகள் சட்டையில் இருக்கும், அது ஒட்டிக்கும் அப்படிங்கிறதுக்காக. இந்த மாதிரி செய்தி. தேன் வந்து ரொம்ப மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மருந்து.
தேனெல்லாம் வந்து மலைகளில் எடுக்கிற போது அல்லது மரங்களில் எடுக்கிற போது ரொம்ப பக்குவப்பட்டு நாங்கள் எடுப்பது வழக்கம். ஏன்னா அந்த தேனியை வந்து ஒரு ஈ கூட செத்துறக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருப்பார். ஏன்னா அவர் என்ன சொல்லுவார்னா, அப்பா பாவம்ப்பா, அது பொழைச்சிக்கிச்சின்னா இன்னொரு இடத்துல போய் கட்டுங்கப்பா, ஆனால் நம்ம ஏதோ தேன் எடுத்து நம்ம குடிக்கிறதுக்கு அது
ம். தேனீக்களை அழிச்சுக்கிட்டு இருக்கோம்.
நூற்றுக்கணக்கான தேனியை கொட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த மரத்து மேலே ஏறி மூங்கி தொப்பையில் வந்து பச்சை புல்லை கட்டி அதை கொளுத்தி அந்த தேன் ஆடைக்கு கீழே ஒரு 5 மீட்டருக்கு கீழே கொண்டாந்து இப்படி வச்சு அந்த அனலில் அந்த இது படும் பொழுது அதுவாக என்ன செய்யும், தேனீக்கெல்லாம் மேலே எந்திரிச்சு அப்படியே பறந்துடும். ஒரு சில ஈக்கள் நெருப்பு மேலே விழுந்து சாவது வழக்கமாக தான், அது தவிர்க்கவே முடியாது. அப்போ அந்த தேனை எடுத்து அதை சக்கையாக புழிஞ்சு அதை வந்து என்ன செய்வாங்கன்னா அதை சட்டியில் போட்டு ஊற்றி அதில் ஏலக்காய் விதைகளை போட்டு நல்லா காய்ச்சி அதை வடிகட்டி காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு டம்ளர் கொடுத்துட்டு போர்ப்பயிற்சி செய்ய சொல்லுவாங்க. இந்த மாதிரியான அந்த உணவு முறைகள். அதோடு மட்டுமல்ல, குறிப்பாக அந்த விஷக்கடிகளுக்கெல்லாம் வந்து எப்போதுமே அங்கே மருந்து வச்சுருக்கிறாங்க. நான் ஏற்கனவே உண்ணிகள் கடித்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி பூரான் கடித்தாலுக்கும் அங்கே மருந்து வச்சுருக்கிறாங்க. அது எல்லாமே என்ன செய்வார்னா அரைச்சி உருண்டை உருண்டையாக பிடிச்சி வெயிலில் காய வச்சு பார்த்தீங்கன்னா அது உருண்டை உருண்டையாக பச்சை இலையிலே மருந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி கீழாநெல்லி இலைகள் இருக்குல்ல, அந்த கீழாநெல்லி இலையெல்லாம் பிடுங்கி கூட அரைச்சி அதை உருண்டை பிடிச்சி வந்து வச்சுருப்பாங்க. அது தேவைப்படுகிற போது அந்த உருண்டையை வந்து ஏதாவது எதுக்காக தேவைப்படுதுன்னு சொன்னால் அதை உடனே நாங்கள் வந்து முழுங்கிடுறது. அப்போ அதை சமநிலைப்படுத்துவதற்கு, உடல்நிலையை சமநிலைப்படுத்துவது கூடுமானவரை காடுகளில் வந்து உண்ணிகள் கடிக்கிறதுனால நாங்கள் மெடிமிக்ஸ் சோப்பு தான் அங்கே அதிகமாக பயன்படுத்துவோம்.
ம்.
வேறு எந்த சோப்பையுமே நாங்கள் பயன்படுத்துறது. பச்சை கலரில் இருக்கும் பாருங்க மெடிமிக்ஸ், அந்த சோப்பு தான் அங்கே நாங்கள் பயன்படுத்துவோம்.
ம். ம்.
நுரை நல்லா வரும் அந்த காட்டு தண்ணியில் குளிக்கிற போது அவ்வளோ நுரைகள் வரும் அந்த சோப்பில். அப்போ அந்த சோப்பை தான் நாங்கள் அங்கே அதிகமாக பயன்படுத்துறது. காரணம் என்னென்னா அந்த உண்ணிகள் கடித்து அங்கங்கே தழும்பு தழும்பாக அப்படியே அம்மை தழும்புகள் மாதிரியே இருக்கும். அதை இந்த சோப்பு போடும் பொழுது அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மறையும், திருப்பியும் வரும், திருப்பியும் போகும். இந்த மாதிரி செய்திகள். அதே மாதிரி இப்போ வீரப்பனாருக்கு வந்து நிறைய பேர் சொன்னாங்க கண்புரை ஏற்பட்டது, கண் பார்வை குறைஞ்சிருச்சு, அதனால தான் அவர் வந்து ஈழத்துக்கு போனார் அப்படிங்கிற பொய்யை வந்து உளவுத்துறையும் இங்கே இருக்கிற அதிரடிப்படை என்கிற அட்டுழியப்படையும் கட்டமைத்து ஒரு கட்டுரையை எழுதினார்கள்.
ம். ம். இறந்து போனாரு. ம். ம்.
அவருக்கு உண்மையிலேயே இடது கண் தெரியவில்லை தான். ஆனால் அண்ணன் மணிகண்டன் என்ன செஞ்சாங்கன்னா வெளியிலேருந்து ஒரு மருத்துவராக, ஏன்னா அவர் ஆல்ரெடி கண் மருத்துவம் படித்த ஒரு மணிகண்டன், அங்கே இருந்த போராளி, அவர் வந்து இவருக்கு பரிசோதனை பண்ணிவிட்டு வெளியில் வந்து அதுக்கு கண்ணாடி தயார் பண்ணி என்ன லென்ஸ் வேணும் அந்த லென்ஸுக்கு தகுந்தாற் போல் ஒரு கண்ணாடியை தயார் பண்ணி கொண்டாந்து காட்டுக்குள்ளே கொடுத்து அதை வச்சு படிப்பார்.
ம்.
அப்பா இப்போ நல்லா தெரியுதப்பா, அப்படின்னு சொல்லுவார். இன்னொன்று, உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொன்னால் மருத்துவர்களே தருமபுரியிலேருந்து ஒரு மருத்துவர் காட்டுக்குள்ளே வந்து மருத்துவம் செஞ்சுட்டு போகிற இதெல்லாம் இருந்துச்சு நிறையா. இன்னொன்று என்ன, நிறைய காடுகளில் வந்து அந்த காலத்துலேருந்து வம்சாவளி சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய பரம்பரை வைத்தியர்களும் காட்டுக்குள்ள நிறைய பேர் அவருக்கு நல்லாவே தெரியும். அப்போ இப்போ தொடைவாழை நோய் வந்து தம்பி அர்ஜுனுக்கு ஏற்பட்ட போது அந்த தொடைவாழை நோயை குணப்படுத்துவதற்காக பல்வேறு மூலிகைகளை அவர் பயன்படுத்தி பார்த்துருக்கிறார். ஆனால் அதெல்லாம் சரியாக மாத்தான். சரி, வேறு வழி இல்லை, இந்த டிஎஸ்பி சிதம்பரநாதனை நம்ம தூக்கி வச்சுக்கிட்டு தம்பியை போய் வைத்தியம் பார்த்துட்டு வர சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி தான் சிதம்பரநாதனையே வந்து அவங்க தூக்கி கொண்ட காட்டுக்குள்ள வச்சிருந்து அரசாங்கத்திற்கு ஒரு கோரிக்கையாகவே வச்சாங்க. ஆனால் தொடைவாழை நோய் வந்து குணப்படுத்துவதற்கு சென்ற அர்ஜுனனைத்தான் அவர்கள் கொலை செய்தார்கள். இது வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது. ஆக காட்டுக்குள்ளே பொதுவாகவே ஒரு நாளைக்கு வந்து 30 கல் தொலைவு 20 கல் தொலைவு நடக்கிற போது கொழுப்புகள் அதிகமாக இங்கே மனித உடல். நீங்கள் வீரப்பனாருடைய பிரேத பரிசோதனை அறிக்கையிலேயே அவருக்கு வயசு 53 சாகிற போது, ஆனால் மருத்துவ அறிக்கை சொன்னது 40 வயசு இளைஞர் மாதிரியே அவருடைய உருவத் தோற்றங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அறிக்கை கொடுத்தாங்க. இப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி என்பது கடுமையானது. அந்த உடற்பயிற்சி தானாகவே போய் செய்கிறதில்ல. ஒரு மலை ஏறணும், இன்னொரு மலை ஏறணும், இன்னொரு மலை ஏறணும், ஏறி இறங்கி பள்ளத்தாக்குகளை ஏறுகிற போதே அந்த உடல் பக்குவமானது அந்த தன்மைக்கு வந்துடும்.
வந்துடும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெவ்வேறு அணுகுமுறைகளை வந்து அவங்க கையாளுவாங்க. சளி பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால், என்னப்பா இது ரொம்ப சளியாக இருக்குப்பா அப்படின்னா உடனே வந்து கல்லட்டி நண்டு என்று சொல்வார்கள். கொடிக்காலில் வந்து கல்லட்டி நண்டு கிடைக்கும். அந்த பாறைகள் இடுக்குகளில் போய் அது ஒளிஞ்சுக்கும். அப்போ என்ன செய்வாங்க, பாறைகளை அப்படி பிரட்டி பிரட்டி அதை பிடிப்பாங்க. அது பெரிய நண்டாக இருக்கும், கருப்பு கலரில். அதை அழகாக பிடிச்சி என்ன செய்வாங்க, ஒன்றா வச்சு பாறையில் போட்டு நச்சுட்டு அதை அப்படியே வந்து ரசமாக வைக்க சொல்லி ரசத்தை குடிப்பாங்க. உடனே அந்த சளி, நெஞ்சு சளியோ நெஞ்ச சளியோ அல்லது தலைச்சளியோ உடனே போக்குவதற்கான மருந்து அவங்க அதை தயார் நிலைப்படுத்தி வச்சுருக்காங்க.
காட்டு கருங்குருங்கு ரத்தம் கூட வீரப்பனாருக்கு வந்து மருத்துவத்துக்கு பயன்படுத்தினார் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கே.
அது எய்ட்ஸுக்கு என்னிடம் மருந்து இருக்கிறது என்று ஒரு பேட்டியிலே அவர் சொல்லியிருப்பார்.
சொல்லியிருப்பாரு.
அது வேற ஒன்றும் இல்லை, அந்த கருங்குரங்கு ரத்தம் தான்.
ம் ம்
பெரிய பெரிய பணக்காரன்லாம், பெரிய கோடீஸ்வரனாக இருக்கக்கூடியவங்களாம் அந்த கருங்குரங்கு ரத்தத்துக்கு ஒரு காலத்தில் அலைஞ்சிருக்கிறான்.
ம்
வீரப்பனார் இடத்துல சில பேர் வந்து சில லட்சங்களை கொடுத்தே கருங்குரங்கு ரத்தத்தை வாங்கிட்டு போன வரலாறுகளும் நடந்திருக்கிறது.
கேட்பாங்களா? வாங்கிட்டு போயிருக்காங்களா?
வாங்கிட்டு போயிருக்காங்க. எய்ட்ஸுக்கு வந்து கருங்குரங்கு ரத்தம் வந்து சரியான மருந்துன்னு சொன்னாங்க. அது எந்த அளவில் அறிவியல் பூர்வமாக உறுதி செய்யப்பட்டதுங்கிறது நம்மளுக்கு தெரியாது.
ஆனா இதை எப்படி வீரப்பனார் தெரிஞ்சுக்கிட்டாரு?
இல்லை, அவர் அந்த முன்னோர்கள் சொல்லி வருவது தானே. இப்போ எய்ட்ஸுங்கிற ஒரு நோய் வந்து இல்லை, ஆனால் ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ பல தரப்பினரோடு உறவாடுகிற போது ஒரு விதமான நோய் இருக்கிறது அப்படிங்கிறத ஆதி காலத்துலேருந்தே கண்டுபிடிச்சிருப்பாங்க. கண்டுபிடிக்காமலாம் இருந்திருக்க மாட்டாங்க. எலும்பு தேய்வு நோய் தான் அதுக்கு பேர்.
ம்
எய்ட்ஸ்னால் வேற என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எலும்பு தேய்வு நோய்.
ம்
இப்போ எலும்பு தேய்வு நோய்க்கு வந்து மருந்து வந்து என்னிடம் இருக்கிறதுன்னு சொன்னது வந்து வேறு ஒன்றும் இல்லை, இந்த கருங்குரங்கு ரத்தம் தான். இந்த கருங்குரங்கு ரத்தத்தை அப்படியே குடிச்சிட்டா வந்து எய்ட்ஸ் போயிரும்னு சொல்லி ஒரு ஐதீக கோட்பாடாக அவர் சொல்லுவார். ஆனால் அறிவியல்
எரிமலை ராமச்சந்திரன் அவர்களும் வந்து அவர் குடிப்பாரு, வீரப்பனார் குடிப்பாரு அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாரு.
இல்லை, கருங்குரங்கு ரத்தம் வந்து முஸ்கோந்தி ரத்தத்தை வந்து எப்படின்னா அவர் குடிக்க மாட்டார், அதெல்லாம் சும்மா பொய்யானது.
ம் ம் ம்
எப்போதுமே கருங்குரங்கு வேட்டையாடுகிற முறை வந்து வேறு தன்மையை கொண்டது. அதாவது கருங்குரங்கு ஆண் குரங்கு எப்படி கத்துமோ அதே மாதிரி கத்தி அதை சண்டைக்கு வர வச்சு அதை அடிப்பார்.
சரி, பிடிச்சிட்டு வந்தாலும் 2-3 பிடிச்சிட்டு வருவார், ஒண்ணுலாம் இல்லை.
ஆமாம், ஒன்றெல்லாம் பத்தாதாங்க. ஏன்னா அது 5 கிலோ 6 கிலோ தான் தேரும்.
ம்
அங்கே இருக்கிற டீமுக்கு அதெல்லாம் வந்து 100 கிராம் கூட வராது.
ம் ம்
அப்போ ஒரு 2-3 அடித்து என்ன செய்வார்னா, அதுக்கு வால் நீட்டமாக இருக்கும். ஒரு தடவை அவர் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா செம்ம கேலி கூத்தாக இருந்தது.
ம்
2 குரங்கு அடிச்சுட்டு போவார் அவருக்கு. வாழை வாழை முடிஞ்சு தோளில் தூக்கி போட்டுட்டு டங்கு டங்குன்னு வந்துட்டு இருக்கிறார். ரெண்டும் ஆடிக்கிட்டு கிடக்கு. குரங்குரங்கு வந்து அடித்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து அதை வந்து ரத்தத்தை எடுக்கும்போது உறைஞ்சி போயிடும், ரத்தமே வராது.
ம் ம்
அந்த ரத்தத்தை குடிப்பாருங்கிறதெல்லாம் சும்மா. ஏன் அவருக்கு என்ன எய்ட்ஸாக இருந்தது அதை போய் குடிக்கிறதுக்கு? அதெல்லாம் வந்து சும்மா சொல்கிறது. நான்லாம் பல முறை பார்த்துருக்கேன். அந்த ரத்தத்தை அவர் தொட மாட்டார். ஆனால் கறியை விரும்பி சாப்பிடுவார், ரொம்ப சுவையாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
கருங்குரங்கு வந்து எப்போதுமே போனார்னா 3 4 5ன்னு தான் அடிப்பாங்க. ஏன்னா இல்லைன்னா டீமுக்கு பத்தாது. சுவையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அது பக்குவமாக சமைப்பாங்க கருங்குரங்கை. இது போன்ற மருத்துவ முறைகள் தான் காடுகளில் வந்து வீரப்பனார் பயன்படுத்திய முறைகள். அதோடு மட்டுமல்ல, எப்போதுமே அதற்கு முன்னாடி நம்ம நோய் வருமுன் அப்படிங்கிற ஒரு செய்தியை உள்வாங்கிக்குவார். இந்த தண்ணியில் குளித்தா சளி பிடிக்கும் பிடிக்காதுங்கிறத உணர்ந்துக்கிடுவார். முன்னாடியே யோசிப்பாங்க அந்த விஷயமெல்லாம். அதே மாதிரி இப்போ நடந்து போகிறோம், நடந்து போகும்போது காலில் வந்து இடுக்கி கல் இடிச்சிருச்சு, ரத்தம் ஊற்றிருச்சுன்னா உடனே உன்னிமுள் செடி தான் இல்லை. அந்த வெட்டுக்காயங்கள் அல்லது கல் இடித்த காயங்கள் எல்லாத்துக்குமே உன்னிமுள் செடி காடு முழுவதும் நிறைந்து கிடக்கிறதா தான் அவங்க பயன்படுத்துவாங்க.
ம்
இப்படித்தான் மருத்துவ முறைகள் அங்கே பின்பற்றப்பட்டது.
கருத்துக்களை பகிர்ந்து உன் நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.